கோவையில் தகுந்த ஆவணங்கள் இருந்தும் தங்க நகைகளை பறிமுதல் செய்வதாகவும் இதனால் தங்க நகை உற்பத்தி மற்றும் விற்பனை முற்றிலுமாக பாதித்துள்ளதாகவும் நகைக்கடை உரிமையாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதையடுத்து நகை பறிமுதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கோவையில் உள்ள தங்க நகை கடைகள் முழு அடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளன. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை நமது நியூஸ் செவன் தமிழ் செய்தியாளர் ஷெர்லியிடம் கேட்கலாம். ஷெர்லி, நகைக்கடை உரிமையாளர்களுடைய போராட்டத்திற்கு காரணம் என்ன? அது பற்றி விரிவாக பதிவு செய்யலாம்.
தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் தொடர்ந்து கோவையில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலும் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுபோன்று நேற்றைய தினம் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் புளியகுளம் பகுதியில் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அந்த வழியாக வந்த வாகனத்தை சோதனை செய்த போது அங்கே உரிய ஆவணங்கள் இல்லாமல் தங்க கட்டிகள் இருந்தது தெரிய வந்தது. இதனை அடுத்து அந்த தங்க பிஸ்கட்டுகள் அனைத்தும் பறிமுதல் செய்யப்பட்டு கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு கொண்டு வரப்பட்டது. சுமார் நூற்றி நாற்பத்தி ஒன்பது கிலோ எடையிலான தங்க கட்டிகள், கிட்டத்தட்ட நாற்பத்தி நான்கு கோடி மதிப்பிலான அந்த தங்க கட்டிகளை பறிமுதல் செய்தனர். அப்போது அதிகாரிகள் கூறுகையில், இந்த தங்க கட்டிகள் அனைத்தும் பார்த்தோம்னா இங்கு இருக்கக்கூடிய ஒரு நகை பெட்டகம், அதாவது இது மும்பையில் தலைமையிடமாக செயல் கொண்டு செயல்படக்கூடிய பிரிங்ஸ் என்ற நிறுவனத்துக்கு சொந்த நிறுவனத்தில் இருந்து இந்த தங்க கட்டிகள் வந்ததாகவும், அது இங்க இருக்கக்கூடிய, அதாவது கோவையில் இருக்கக்கூடிய பெரிய கடை வீதி, ராஜவீதி இருக்கக்கூடிய நகை கடைகளுக்கு தங்க கட்டிகளை விநியோகம் செய்யக்கூடிய ஒரு நிறுவனம் தான் அது. அந்த நிறுவனத்தில் இருந்து அந்த தங்க கட்டிகள் இங்கு விநியோகம் செய்வதற்காக கோவை சௌரிபாளையம் பகுதியில் எடுத்து வந்த போதுதான் அதிகாரிகள் சோதனை செய்த போது அந்த நகைகளை கைப்பற்றினர். குறிப்பாக இது குறித்து நகைக்கடை உரிமையாளர்கள் சங்கத்தினர் கூறுகையில், இது போன்ற தங்க பிஸ்கட்டுகள் இங்கிருக்கக்கூடிய வங்கியின் ஒப்புதலுடன் வங்கியின் மூலமாக இது போன்ற நகை நிறுவனங்களுக்கு கொண்டு வரப்படும். அங்கிருந்துதான் இது போன்ற நகைகளை தயா உற்பத்தி செய்து தயாரித்து செய்யக்கூடிய நகைக்கடைகளுக்கு விநியோகப்படும். எனவே வங்கியிலிருந்து கொண்டு வரக்கூடிய இந்த நகைகளுக்கான உரிய ஆவணங்கள் அந்த நகைக்கடை நிறுவனத்திடம் இருந்ததாகவும், ஆனால் அதனை தேர்தல் அதிகாரிகள் பொருட்படுத்தாமல் இந்த நகைகளை பறிமுதல் செய்து செய்து விட்டதாக நகைக்கடை உரிமையாளர் சங்கத்தினர் குற்றம் சாட்டினர். இதனை அடுத்து நேற்று இரவே மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பறிமுதல் செய்யப்பட்ட அந்த நகைகள் இருக்கும் போதே அங்கு இருக்கக்கூடிய அதிகாரிகளிடம் இவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனால் அதிகாரிகள் போதிய ஆவணம் இல்லை என்றும், மீண்டும் இன்று இன்றைய தினம் அந்த ஆவணங்கள் சரிபார்க்கப்பட்டு ஆவணங்கள் சரியாக இருக்கும் பட்சத்தில் நகைகளை திரும்ப தருவோம் என்று தெரிவித்திருந்தனர். ஆனால் அதிகாரிகள் போதிய ஆவணத்தை நகைக்கடை உரிமையாளர் தரப்பிலிருந்து கொடுக்கப்பட்டும் அதிகாரிகள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, நாட்களை கடத்துகின்றனர் என அவர்கள் தெரிவித்து இன்று தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகளை கண்டித்து கோவை பெரிய கடைவீதி, ராஜவீதி உள்ள பகுதியில் இருக்கக்கூடிய சுமார் அறுநூறுக்கும் மேற்பட்ட நகைக்கடையை மூடி தங்கள் எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். சிவசங்கரி.